வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு நம்ம காலையில் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 9:45லேருந்து 10:15க்குள்ள எடுத்தோம். வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள் தொடர் விடுமுறை இருக்கிறதுனால இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அதிகமாக வந்திருக்காங்க. பொது தரிசன வரிசை மற்றும் 100 ரூபா தரிசன வரிசை, ரெண்டு தரிசன வரிசையிலுமே பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில மட்டும்தான் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் நார்மலாக இருக்காங்க. இதுதான் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது மதியம் 12ல இருந்து 1 மணி வரைக்கும் வரக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 3ல இருந்து 4 மணி நேரம் தாராளமாக ஆகலாம். இன்னைக்கு நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்க எப்போ போனீங்க, எவ்வளவு நேரத்தில் சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க மக்களே. மதியத்துக்கு மேல இன்னைக்கு தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா மதியம் ஒரு 4 மணிக்கு மேல வாங்க. ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள சாமி தரிசனம் பார்த்துடலாம். அந்த அளவுக்கு தான் பக்தர்கள் கூட்டம் மதியத்துக்கு மேல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வானிலை நிலவரம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் பகுதிகளில் வெயில் வச்சு செய்து காலையிலேயே நல்ல வெயில் அடிக்குது. அதனால மூத்த குடிமக்கள் மற்றும் கை குழந்தைகளை கூட்டிட்டு வர்றவங்க அவங்களுக்கு தேவையான நீர் ஆகாரங்கள் மற்றும் உணவுகளை கையிலே வச்சுக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. அதே நேரத்தில் கூட்டம் அதிகமான நாட்களில் வெளியூர்களுக்கோ இல்லை திருச்செந்தூருக்கோ வரும்போது உங்களுடைய உடைமைகள் மற்றும் பொருட்களை உங்களுடைய மேற்பார்வையில் தனி கவனம் செலுத்தி வச்சுக்கோங்க. முகம் தெரியாத நபர்கள்ட்டையோ இல்லை உங்கள்கிட்ட ஒரு 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க வர்ற டைமில், அப்போ அதனால அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போனா அப்படின்ட்டு யார்கிட்டையும் உங்களுடைய உடைமைகள் மற்றும் குழந்தைகளை கொடுத்துட்டு போகாதீங்க. கோவிலுக்கு தானே போகிறோம், அங்கே நம்மளை யார் ஏமாத்த போறா அப்படின்னு சொல்லி கவனக்குறைவாக இருக்காதீங்க. கோவிலுக்கு பக்தர்கள் மட்டுமே வரமாட்டாங்க, அதை மனசில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.